ஒற்றை ஆலமர இலை ஒரே மாதம்தான் வழுக்கை தலையிலே முடி வளருதே. தெருவுக்கு தெரு ஒரு ஆலமரம் இருக்கும். ஆனால் அதை யாரும் கவனிப்பதில்லை. இனிமேல் கவனிப்பீர்கள். ஏனென்றால் ஆலமரத்து இலையில் இருக்கும் மகத்துவம் அப்படி. அந்த இலை ஒன்றுக்கு மட்டும் அல்ல, உடலில் உள்ள மொத்த நோய்களுக்கும் தீர்வாக இருக்கிறது. முக்கியமாக வழுக்கை தலையிலே முடி வளர்ந்து அதை அனுபவத்தில் உணர்ந்தவர்களும் சொல்கிறார்கள். மேலும் முடி உதிர்வு, சரும சிக்கல்கள், பெண்களின் ஹார்மோன் பிரச்சனைகள், வயிற்று கோளாறுகள் என கூற வேண்டிய அனைத்திற்கும் ஆல இலைகள் பன்முக மருத்துவமாக பயன்படுகிறது. முதலில் முடி உதிர்வும் வழுக்கையும் தீர்க்கும் இயற்கையான மருந்தாகவே ஆல இலை மற்றும் ஆளி விதை எண்ணெய் சேர்க்கை பரிந்துரைக்கப்படுகிறது. ஆல இலைகளை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி ஆளி விதை எண்ணெயில் நன்கு குழைத்து வழுக்கை ஏற்பட்ட இடங்களில் தினமும் தடவுவது அந்த இடத்தில் மீண்டும் முடி வளரச் செய்யும் அபூர்வ பலனை வழங்குகிறது. இதை தொடர்ந்து உபயோகித்த பலரும் நல்ல பலன்களை பெற்றுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு சிக்கல்கள் ஆகியவற்றிற்கும் ஆல இலைகள் சிறந்த தீர்வாகும். நிழலில் உலர்த்திய ஆல இலைகளை நன்றாக அரைத்து தேனில் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொள்வது மாத விலக்கை சீரமைக்கும். இது ஹார்மோன் சீர்திருத்தத்திற்கு உதவுவதாகவே சித்த மருத்துவத்தில் கூறப்படுகிறது. வெட்டை நோய் மற்றும் ஒவ்வாமை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஆல இலைகளில் மருத்துவம் உள்ளது. இலைகளை எரித்து சாம்பலாக்கி வெற்றிலையுடன் சேர்த்து சாப்பிடுவது உடலில் உள்ள வெட்டையை சரி செய்யும். இந்த வழிமுறை ஒரு காலத்தில் கிராமங்களில் பொதுவாக நடைமுறையில் இருந்தது. மூட்டுவலி, வீக்கம், கட்டிகள் ஆகியவற்றிற்கு ஆல இலைகளை லேசாக வதக்கி அந்த இடத்தில் கட்டுவது இரத்த ஓட்டத்தை தூண்டும். இது வீக்கத்தையும் வலியையும் குறைக்கும். முக்கியமாக வயதானோர் மூட்டு வலிக்காக ரசாயன மருந்துகளை விட இவ்வாறு ஆல இலை வைத்து கட்டுவது பக்க விளைவில்லாத தீர்வாக அமைகிறது. சிறுநீரக பாதிப்பு, சீதபேதி, கழிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஆலமரத்தின் கொழுந்து இலை மிகச்சிறந்த தீர்வாக செயல்படுகிறது. சளி, மூக்கடைப்பு, மலச்சிக்கல் என வயிறு சார்ந்த சிக்கல்களுக்கும் இது பரிந்துரை செய்யப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகள் தினமும் ஆல இலை சாற்றுடன் சிறிதளவு வெந்தய பொடி சேர்த்து எடுத்துக்கொண்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இது பக்க விளைவில்லாத இயற்கை பானமாகவும் நீண்ட கால சீரான வாழ்விற்கும் வழிவகுக்கும். பற்கள் மற்றும் ஈறுகளின் ஆரோக்கியத்திற்கும் ஆல இலை சிறந்த தோழனாக செயல்படுகிறது. நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதை பல் தூளாக பயன்படுத்தினால் பற்கள் பளபளப்பாக இருக்கும், ஈறுகள் உறுதியாகும். இவ்வாறு காலந்தோறும் நம் முன்னோர் பல் தேய்த்த காரணம் இதுதான். சொறி, சிரங்கு, கரப்பான் போன்ற சரும நோய்களுக்கு ஆல இலை சாம்பலை நல்லெண்ணெயில் கலந்து பூசினால் விரைவில் குணமாகும். மேலும் ஆல இலை சாற்றுடன் கற்றாழை சேர்த்து முகத்தில் பூசினால் முக ஒளி கூடும். முகப்பரு, எண்ணெய் சுரப்பு போன்றவை குறையும். பாலில் கலந்து பயன்படுத்தினால் முகத்தின் மென்மையும் கூடும். இதனால்தான் ஆலமரம் ஒரு வழிபாட்டு மரமாக மட்டுமல்லாமல் ஒரு முழுமையான மருந்தாகவும் போற்றப்படுகிறது. நம்மிடம் உள்ள சாலை ஓரங்களில் காணப்படும் ஆலமரத்தின் இலைகளே பெரும் மருத்துவ உலகம் என்பதை உணர்ந்தாலே போதும். மருந்து கடைகளை நோக்கி செல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும்.